பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பண்ணுறோம், ரெண்டு இன்ச்சு பண்ணுறோம், மூணு இன்ச்சு பண்ணுறோம், நாலு இன்ச்சு பண்ணுறோம்.
சரிங்க.
மக்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா உள்ள பாம்பு சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் உள்ளே வரக்கூடாதுன்னா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சே யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே
இல்லை நமக்கு செலவு கம்மியாகணும், கோழி ஆடு மாடு மட்டும் உள்ளே வராமல் பாதுகாப்பாக இருந்தால் போதுங்கிறவங்க மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு யூஸ் பண்ணலாம்.
ஓகே சரிங்க
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நாலு அடி ஹைட்டு, அஞ்சு அஞ்சு அடி, ஆறு அடி, ஏழு அடி, எட்டு அடி, பத்து அடி வரையிலுமே நம்ம பண்ணி தரலாம்.
சரிங்க. ஓகே ஓகே
மக்கள் வந்து என்ன சைஸ் வேணும்னு விருப்பப்படுறாங்களோ வேணுங்கிற அளவுக்கு ஆர்டர் கொடுத்தாங்களா நம்ம கண்டிப்பாக அதை நம்ம ஓட்டி கொடுத்துடலாம்.
ஓகே சரி. ஸோ கஸ்டமரோட தேவை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆ கண்டிப்பாக தேவை பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே
இன்னொரு விஷயம், எங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு ரோல் வாங்கினாலும் உங்கள் ஊருக்கு மேட்டூர் கொரியர் ஆஃபீஸில் ஃப்ரீயாக வரும்.
சரி. ஓகே ஓகே சரிங்க.
ஒரு ரோல் வாங்கினீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி எழுநூறுவா கொடுத்து நீங்கள் வாங்குறீங்கன்னா உங்கள் ஊருக்கு உங்கள் ஊரில் இருக்கிற ஃபேக்ட்ரி என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அதை விட கம்மியாகவும் கொடுத்து உங்கள் ஏரியாவுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறோம்.
ஓகே சரிங்க. சார் என்ன சார் இது நம்புற மாதிரியே இல்லையே, இது எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
தரத்தில் தான் நம்ம இருபத்தஞ்சு வருஷம் உத்தரவாதம் கொடுக்குறோம்.
சரி. ஓகே
இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள தரத்தில் ஏதாவது ஃபால்ட்டு, ஒரு அருந்து விழுந்துருச்சு, உங்ககிட்ட கம்பி எங்ககிட்ட கம்பி வாங்கி அருந்து விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம்.
சரி, ஃப்ரீயாகவும் கொடுக்குறீங்க. ஸோ தரத்தில் எந்த வித மாறுபாடும் கிடையாது சார்.
இருபத்தஞ்சு வருஷத்துல பிரச்சனை கண்டிப்பாக மாறுபாடு கிடையாது. இதுதான் உங்களுக்கு பேசிக்கலா, அதாவது உங்களுக்கு ரேட்டும் அதிகமாக கூடாது, ரேட்டும் ரொம்ப குறைச்சி வாங்கினீங்கனாலும் தரம் இல்லாமல் போயிடும்.
ரைட்டு. ஓகே
அந்த பேசிக்கலான இது மாடல் இதுதான். டைமண்ட் கம்பி இந்த ரேட்டு.
ஓகே
அதே மாதிரி முள்ளு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இது உங்களுக்கு தனியாக ஒரே ஒரு ரோல்னா ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ வேணும்னாலும் உங்கள் ஏரியாவுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும்.
ஆமாம் சார். ஓகே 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 ஓகே
அதுவும் கிலோ நூறுரூபா தான். அஞ்சு கிலோவுக்கு மேலே வாங்கிட்டீங்கன்னாவே ஃப்ரீ டெலிவரி தான்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. கட்டாயமா வந்து இது விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒரு உபயோகமான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். ஆடு மாடு கோழி எந்த ஒரு பண்ணை வச்சிருந்தாலும் சரி, இல்ல ஒரு தோட்டங்காடு வச்சிருந்தாலும் சரி, இதுக்கு பாதுகாப்பு அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயமா அவசியம் அப்படிங்கிறதாங்க இந்த காலத்தோட நிலைமையா இருக்குது. ஏன்னா பாதுகாப்பு இல்லாம எந்த ஒரு கால்நடையும் வளர்த்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம ஆளாயிருக்கோம். ஸோ இதற்கான ஒரு இந்த பாதுகாப்புக்கான ஒரு சமாச்சாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கம்பி வேலிகள், அதாவது வந்து டைமண்ட் நெட், டைமண்ட் ஃபென்சிங் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டைமண்ட் நெட் ஃபென்சிங் இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட பண்ணைகளுக்கும் சரி, நம்ம தோட்டங்காடுகளுக்கும் சரி பாதுகாப்புக்காக நம்ம வந்து அமைக்கிறோம். அதை வந்து விலை கம்மியா வாங்கணும். அதுவும் குறிப்பா சொல்லணும்னா தரமான ஒரு பொருளை விலை குறைவா டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயா தமிழ்நாடு முழுக்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கான வீடியோ தாங்க இது. ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாத்தீங்க அப்படின்னா பண்ணையாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து உபயோகம் தரக்கூடிய ஒரு அருமையான விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம். டிரான்ஸ்போர்ட் செலவே இல்லாம இந்த டைமண்ட் ஃபென்சிங்கை உங்களோட இடத்துக்கே வர வைக்க முடியும். அது எப்படின்னு கேக்குறீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி எப்பவும் சொல்றதுதான், நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாங்க இப்ப ஃபேக்டரிக்குள்ள போவோம்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
உங்களுடைய பெயர், நம்மளோட இந்த ஃபேக்டரியானது எங்கே அமைஞ்சிருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயராஜ்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரிங்கிற இடத்துல இருக்கு. ஆ
மேச்சேரிங்கிற இடத்துல இருக்கும். சார் பேசிக்காக நம்ம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம் சார்?
இது பார்த்தீங்கன்னா ஜெய் தமிழா பென்சிங் கம்பி வேலிகள், டைமண்ட் கம்பி வேலிகள் இது தயாரிக்கிறோம் சொந்தமாக.
ஓகே ஓகே, சொந்தமாக நீங்களே தயாரித்து அதை வந்து இது பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா சார்?
ம் ஆமாங்க. ம்
இந்த கம்பி வேலிகள் அப்படின்னாவே வந்து இந்த தோட்டங்காடுகளுக்கு போடுறதா இல்லைங்களா?
கண்டிப்பாக ஆமாங்க. இது ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, அதாவது நம்ம தோட்டங்கள் அனைத்தையுமே இன்னைக்கு பாதுகாக்கிறதுக்காக கண்டிப்பாக பென்சிங் போட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
சரி, ஓகே, ஆமாம்,
அதுக்காக தான் நம்ம சொந்தமாகவே பென்சிங் தயாரித்து குறைஞ்ச விலையில மக்களுக்கு விவசாயிகளுக்கு கொடுக்கணும்னு நம்ம சொந்தமாக தயாரிக்கிறோம்.
ஓகே, தயாரிக்கிறோம்.
ம்
அப்படியே உங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டை பார்த்துடலாங்களா?
கண்டிப்பாக பார்த்துக்கலாம் வாங்க.
ஓகே சார், இப்போது உங்களுடைய இது ஃபேக்ட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேச்சேரியில் அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க
ஏற்கனவே வந்து நீங்கள் பேனல் ஷீட் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாங்க
இப்போ புது முயற்சியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேலி, அதாவது டைமண்ட் நெட்டுக்கும் வந்து இறங்கியிருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
எதனால உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்தது, எப்படி இதை செய்யணும்னு சொல்லி தோணுச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது மேற்கூரைக்கு பேனல் ஷீட்டுங்கிறத நம்ம ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க,
நம்ம விவசாயிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது பென்சிங்கு இதையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ஏற்கனவே நிறைய பேர் ரெக்வஸ்ட்டாக சொல்லியிருக்காங்க.
ஓகே
நம்ம பண்ணையுடைய சார்ந்தே இன்னொரு தொழில் பண்ணலாம்னு யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டைமண்ட் கம்பி வேலிங்கிறது மக்களுக்கு அத்தியாவசியமாக தேவையாக ஒன்றா இருக்குது.
ஓகே ஓகே ஓ
அதனால நம்ம பென்சிங்கை தேர்ந்தெடுத்துருக்கோம்.
அதனால தேர்ந்தெடுத்திருக்கோம் சார்.
ஆமாம்,
இப்போ டைமண்ட் நெட் அப்படின்னா வந்து அதில் நிறைய வெரைட்டிஸ் சொல்லுவாங்க. அதாவது வந்து டாடா கம்பி போட்டு போடுறது இருக்கு, சாதாரண ஆர்டினரி கம்பி போட்டு இருக்கு, அதுக்கு தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் லைஃப் டைம் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் நம்ம என்ன எடுத்து ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்கோம் சார்?
இது பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்கிறது இருபத்தஞ்சு வருஷம் கம்பி வேலி வருங்க.
ஓகே,
அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான கம்பி தான்.
சரிங்க,
டாட்டா வேணும் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும்.
ஓகே
லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் இதுக்குள்ளே தான் வரும்.
ஓகே
இந்த கம்பியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷம் வரும்.
ஓகே
நம்ம உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். இருபத்தஞ்சு வருஷம் வரும். அப்படி இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள அருந்து விருந்துச்சுன்னா ஃப்ரீயாகவே கொடுக்குறோம்.
ஓகே, அதாவது ஸ்டாண்டர்ட் கேரண்டி கொடுத்தே நீங்கள் கொடுக்க முடியும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கேரண்டியாக கொடுக்கப்பட்டோம்.
ஓகே சார்.
ம்
இப்போ டைமண்ட் நெட் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸ் சொல்லுவாங்க. ரெண்டுக்கு ரெண்டு, ஒன்றுக்கு ஒன்று, அதை விட சின்ன கண்ணியும் இருக்கு, அதை விட பெரிய கண்ணி இருக்கு, மூணுக்கு மூணு கூட இருக்கு.
கண்டிப்பாக. ஆமாம், பெரிய கம்பி. ஆமாம்,
இதுல என்ன சைஸ் எல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு பண்ணுறோம், ரெண்டு இன்ச்சு பண்ணுறோம், மூணு இன்ச்சு பண்ணுறோம், நாலு இன்ச்சு பண்ணுறோம்.
சரிங்க.
மக்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா உள்ள பாம்பு சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் உள்ளே வரக்கூடாதுன்னா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே
இல்லை நமக்கு செலவு கம்மியாகணும், கோழி ஆடு மாடு மட்டும் உள்ளே வராமல் பாதுகாப்பாக இருந்தால் போதுங்கிறவங்க மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு யூஸ் பண்ணலாம்.
ஓகே, சரிங்க,
மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அந்த இதை நம்ம தயாரித்து ரெடி பண்ணி தரோம்.
ஓகே, பண்ண முடியும் சார்.
ஆ
இப்போ பொதுவாக கோழி பண்ணை அப்படின்னு எடுத்துட்டோம்னா கோழிகளுக்கெல்லாம் வந்து ரொம்ப சின்ன கண்ணி வலை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஆமாங்க, வெளியிருந்து வராது.
ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து வெளியிலேருந்து இந்த கீரியோ நாயோ பூனையோ உள்ள போயிடக்கூடாது, அதே மாதிரி கோழி குஞ்சுகள் வெளியில வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்கும் பண்ணுவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த கோழி வலை தவிர்த்துட்டு இந்த டைமண்ட் நெட்டும் இன்னைக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
அப்படிங்கும்போது அதுக்கு என்ன சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும் இந்த கோழி பண்ணைகளுக்கு?
கோழி பண்ணைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு கரெக்டாக இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
சரிங்க.
அதுதான் இருக்கிறதுலே சின்ன சைஸுங்களா?
ஆமாம், இல்லை ஒரு இன்ச்சு நம்ம ஓட்டலாங்க, ரெண்டு இன்ச்சு ஓட்டி தரலாம், மூணு இன்ச்சு.
ஓகே ஓகே
அதாவது செலவு ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு போட்டால் செலவு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகுங்க.
ஓகே.
ஒரு ரோல் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எழுநூறு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க.
ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு ஓட்டும் போது ஆறாயிரம் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இந்த ரேட்டுக்கு போயிடும்.
ஓகே ஓகே.
நார்மலான சைஸை மக்கள் தேர்ந்தெடுக்கும் போது ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சி வரும், அவங்களுக்கு செலவு மீதியாக இருக்குங்கிறதுக்காக தான் ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு ரெஃபர் பண்ணுறோம்.
ம். அதாவது கம்மியான அளவுகள் போகும்போது வந்து அதுக்கான கம்பி தேவைகள் அதிகமாக இருக்கும், கூடும்.
கம்பியுடைய வெயிட்டு கூடவங்க கூடும், ரேட்டு அதிகமாகும்.
அப்போ ரேட்டும் வந்து அதிகமாகுது. பட் kozhipannai அப்படிங்கும்போது நம்ம ஸ்பெஷலிஸ்டாக கஸ்டமைஸ்டாக அந்த ஒண்ணுக்கு ஒன்று கூட ஓட்டி தர முடியும் இல்லைங்களா?
ஓட்டி தர முடியும் கண்டிப்பாக.
சரிங்க சார். பொதுவாக இந்த ஆட்டுப்பண்ணை மாட்டு பண்ணைகளுக்கெல்லாம் என்ன சைஸை வந்து பொதுவாக தேர்ந்தெடுக்கிறாங்க?
ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணைக்கு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு தேர்ந்தெடுக்கலாம்.
ஓகேங்க.
ஏன்னா அது கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தாவே பிரச்சனை இல்லை.
ஓகே. சரிங்க.
அது நம்மளுக்கு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சுங்கும் போது ஆடு மாடு அதில் வந்து எந்த பெரிய பிரச்சனையாக இருக்காது.
ஓகே ஓகே.
செலவு கொஞ்சம் கம்மியாகும். இப்போ நாலாயிரத்தி ஐநூறுரூவா நார்மலாக மூணு இன்ச்சு ஒரு ரோல் அஞ்சு அடி எயிட்டில் நூறு அடி எயிட்டுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா வருதுன்னா உங்களுக்கு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு வரும்போது மூணாயிரம் ரூபா மூணாயிரத்தி இரநூறுவாயிரம் முடிச்சிடும்.
சரிங்க. ஓகே. முடிஞ்சிடும்.
ரேட்டு கொஞ்சம் குறையும்
ஓகே, ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இப்போ பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமண்ட் வேலி அப்படிங்கிறது வந்து தோட்டங்காடுகளில் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. தோட்டத்தை பாதுகாக்கிறதுக்காக வேலிக்கு யூஸ் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அடி அஞ்சு அடி ஆறு அடின்னு வேற வேற சைசஸ்ல பண்றாங்க.
ஆமாங்க,
இதுல நம்ம என்ன அளவுகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், என்ன உயரம் வரைக்கும் நம்ம கிட்ட கிடைக்கும்?
நமக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நாலு அடி ஹைட்டு, அஞ்சு அஞ்சு அடி ஆறு அடி ஏழு அடி எட்டு அடி பத்து அடி வரையிலுமே நம்ம பண்ணி தரலாம்.
சரிங்க. ஓகே ஓகே
மக்கள் வந்து என்ன சைஸ் வேணும்னு விருப்பப்படுறாங்களோ வேணுங்கிற அளவுக்கு ஆர்டர் கொடுத்தாங்களா நம்ம கண்டிப்பாக அதை நம்ம ஓட்டி கொடுத்துடலாம்.
ஓகே. சரி. ஸோ கஸ்டமரோட தேவை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா சார்?
ஆ கண்டிப்பாக தேவை பண்ணி கொடுத்துடலாம். ம்
இப்போ இந்த டைமண்ட் நெட்டு கூட வேற என்னெல்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்?
இது முள்ளுவேலியும் நம்ம பண்ணுறோம்.
ஓகேங்க.
அதாவது நம்ம டைமண்ட் கம்பி வேலி போட்டு ஒரு பிளாட்லாம் நம்ம வாங்குறோம் அப்படின்னா முள்ளு வேலியை வச்சு நம்ம ஆங்கிலோ இல்லை கல்லுக்காலோ நிப்பாட்டிட்டு நம்ம ஒரு அடிக்கு ஒரு டைமண்ட் கம்பியை சுற்றி வச்சு கட்டிட்டோமா நம்ம ஃப்ளாட்டை பாதுகாக்கிறதுக்காக அந்த இதுவும் போட்டுக்கலாம்.
ஓகே. சரிங்க. ஓகே. ம்.
டைமண்ட் வேலி போட்டிருந்தாலும் சைடில் பார்த்தீங்கன்னா மாடு ஆடுலாம் உரையும்.
ஓகே
உரையும் போது நம்ம டைமண்ட் கம்பி வந்து கொஞ்சம் சரிஞ்சு சாஞ்சி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே. வேலி சாயலாம், அந்த கல்லுக்கால் சாயலாம்.
ஆ கல்லுக்கால் செய்யலாம்.
ஓகே
அதுக்காக நம்ம முள்ளு வேலியும் வந்து வச்சு சுற்றியும் ஒரு மூணு லேயர் கட்டிட்டோமா பாதுகாப்பாக இருந்தது.
ஓகே. ஒரு ஓகே ஓகே ஓகே. அது ஸோ முள் கம்பியும் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா?
முள் கம்பியும் பண்ணுறோம், முள் கம்பியும் பண்ணுறோம்.
டைமண்ட் நெட்டு, அதுக்கப்புறம் முள் கம்பி பண்ணிட்டு இருக்கோம் சார். இப்போ உங்ககிட்ட ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நான் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டைமண்ட் நெட் அப்படிங்கிறது ஊருக்கு ஒரு ஃபேக்டரி இருக்கு.
சரிங்க, கண்டிப்பாக இருக்கு
ஒவ்வொரு ஊர்லயும் பாத்தீங்கன்னா தனித்தனியா தனித்தனியா ஒரு ஃபேக்டரி இருக்கு, அதுக்கான ஒரு அவுட்லெட்டும் வச்சிருக்காங்க.
இருக்கேன்.
அப்படி இருக்கும்போது உங்களை தேடி வந்து வாங்க வேண்டிய அவசியம் என்ன? உங்களோட தரம் எப்படி அவங்கள இருந்து மாறுபடுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாங்கள் தரமாக எங்கள் சொந்த தயாரிப்புங்கிறதுனால நாங்கள் இருபத்தஞ்சு வருஷம் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம்.
சரி. ஓகே ஓகே
இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள நம்ம கிட்ட வாங்கின கம்பி வந்து அருந்து விழுந்துருச்சுன்னா, துருப்பிடிச்சு அருந்து விழுந்துருச்சுன்னா இருபத்தஞ்சு வருஷம் உத்தரவாதம் கொடுக்குறோம்.
ஓகே.
ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துல போயிடுச்சுன்னா நீங்கள் எங்ககிட்ட அந்த பில்லை கொடுத்துட்டு ஃப்ரீயாகவே வாங்கிக்க முடியும்.
ஓகே. சரிங்க. ஓகே ஓகே.
இன்னொரு விஷயம், எங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு ரோல் வாங்கினாலும் உங்கள் ஊருக்கு மேட்டூர் கொரியர் ஆஃபீஸில் ஃப்ரீயாக வரும்.
சரி. ஓகே ஓகே. சரிங்க.
ஒரு ரோல் வாங்கினீங்கன்னா ஒரு நாலாயிரத்தி எழுநூறுவா கொடுத்து நீங்கள் வாங்குறீங்கன்னா
உங்க ஊருக்கு உங்க ஊர்ல இருக்கிற ஃபேக்டரி என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அதை விட கம்மியாகவும் கொடுத்து உங்க ஏரியாவுக்கு ஃப்ரீயாவே கொடுக்குறோம்.
சரிங்க சார். என்ன சார் இது நம்புற மாதிரியே இல்லையே. இப்போ தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு மூலையில இருந்து உங்களுக்கு ஆர்டர் போடுறாங்க அப்படின்னா அது எப்படி நீங்க ஃப்ரீயா சர்வீஸ் அது ஒரு ரோல் அனுப்ப முடியும்?
கண்டிப்பா அப்படிதான் கொடுக்குறோம். கண்டிப்பா ஒரு ரோலா இருந்தாலும் நம்ம கொரியர் சார்ஜ் இங்கேயே கட்டி உங்க சொந்த ஊருக்கு மேட்டூர் கொரியர் ஆபீஸ் எங்க இருக்கோ அந்த ஆபீஸ்க்கு உங்களுக்கு ஃப்ரீயா வந்துடும்.
சரி, ஓகே ஓகே,
நீங்க ரோலுடைய அமௌண்ட் மட்டும் எங்களுக்கு பே பண்ணா போதும், ஃப்ரீ டெலிவரியா கொடுக்குறோம்.
சரி.
இது கண்டிப்பா ஒரு ஒரே ஒரு ரோல் வாங்குனீங்கனாலும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி தான்.
ஒரு ரோல்னா கூட ஃப்ரீ டெலிவரிங்களா? சரி சார், ஆச்சரியமா இருக்குது நீங்க சொல்ற ஒரு விஷயம்.
கண்டிப்பா ம்
ஏன்னா தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மூலையில ஒவ்வொருத்தங்க இருப்பாங்க. இப்ப கன்னியாகுமரியில இருந்து ஒருத்தர் ஆர்டர் பண்றாருன்னா அங்க கூட எம்எஸ்எஸ் சர்வீஸ் இருக்கும்.
கண்டிப்பா இருக்குது.
அப்ப அந்த ஒரு ரோல் கூட அவ்வளவு தூரமும் போகும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பா நம்ம ஏற்கனவே ஆன்லைன்ல பேனல் ஷீட்னு ஒன்று பண்ணணும், அதுலயும் சொன்னதான் செஞ்சோம்.
ஆமா சார், ஓகே,
இதுலயுமே கண்டிப்பா ஃப்ரீயா கொடுப்போம்னா ஃப்ரீயா கொடுப்போம்.
சரி சார்.
சரி,
இப்போ நீங்க ஃப்ரீயா கொடுக்குறீங்க, அதாவது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து நீங்க டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறீங்க, மத்தவங்கள விட கம்மியான விலையும் கொடுக்குறீங்க.
கண்டிப்பா.
அப்படிங்கும் போது தரம் அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகம் வரும் இல்லைங்களா கஸ்டமருக்கு?
சரிங்க சரிங்க. ம்
தரத்துல நீங்க எந்த அளவுக்கு வந்து காம்ப்ரமைஸ் பண்றீங்களா இல்லையா, அதை பத்தி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
தரத்துல தான் நம்ம இருபத்தஞ்சு வருஷம் உத்தரவாதம் கொடுக்குறோம்.
சரி, ஓகே,
இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ள தரத்துல ஏதாவது ஃபால்ட்டு, ஒரு அருந்து விழுந்துருச்சு உங்ககிட்ட கம்பி, எங்ககிட்ட கம்பி வாங்கி அருந்து விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா ஃப்ரீயாகவும் கொடுக்குறோம்.
சரி, ஃப்ரீயாவும் கொடுக்குறீங்க. ஸோ தரத்துல எந்த வித மாறுபாடும் கிடையாது சார்.
இருபத்தஞ்சு வருஷத்துல பிரச்சனை கண்டிப்பா மாறுபாடு கிடையாது. இதுதான் உங்களுக்கு பேசிக்கலா, அதாவது உங்களுக்கு ரேட்டும் அதிகமாக கூடாது, ரேட்டும் ரொம்ப குறைச்சி வாங்கினீங்கனாலும் தரம் இல்லாமல் போயிடும்.
ரைட்டு, ஓகே
அந்த பேசிக்கலான இது மாடல் இதுதான்.
சார். என்னதான் விலை குறைவா கொடுக்க முடியுது உங்களால, தரமான பொருள் கொடுக்க முடியுதுன்னு சொன்னாலும் அது எப்படி சாத்தியமாகுதுங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கு.
சரி,
அதற்கான விடையை சொல்லுங்க.
அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லாருமே ஒருத்தர் தயாரிப்பாங்க, இன்னொருத்தர் வாங்கி விற்பாங்க, புரியுதுங்களா?
ஓகே
நாங்கள் சொந்தமாக ஜெய் தமிழாவுடைய சொந்த தயாரிப்பு தான் இந்த கம்பி வேலிகள்.
ஓகே,
டைமண்ட் கம்பி சரி முள் கம்பி சரி சொந்தமாக தயாரிக்கிறதுனால விவசாயிகளுக்கு பாதிப்பும் இருக்கக்கூடாது, நம்ம நம்மளாலையும் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் கலந்து யோசிச்சு இந்த ரேட்டை நம்ம முடிவு பண்ணியிருக்கோம்.
சரிங்க. ம் ம் ஓகே.
சொந்த தயாரிப்புங்கிறதான் மெயின். சொந்த தயாரிப்புங்கிறதுனால தான் நம்மளால் ரேட்டை குறைச்சி கொடுக்க முடியுது.
ஓ, இந்த விலைக்கு கொடுக்க முடியுது. ஓகே
தரமான கம்பியை ரேட்டு குறைச்சி கொடுக்க முடியுது. காரணம் நம்ம சொந்த தயாரிப்புங்கிறது தான்.
ஓகே, ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். ஆனா இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, தரத்திலையும் நீங்க காம்ப்ரமைஸ் ஆகிறது இல்ல, குவாலிட்டியா கொடுக்குறீங்கிறீங்க, மத்தவங்களோட ரேட்டும் குறைக்க மாட்டேங்கிறீங்க, சாரி ரேட்டும் வந்து அதிகப்படுத்த மாட்டேங்க, ரேட்டும் கம்மியா தான் கொடுக்குறீங்க.
சரிங்க, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் வந்து அது ஒரு ரோலுக்கு, அதுதான் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம், ஒரு ரோலுக்கு நீங்க ஃப்ரீ ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டும் பண்றீங்க.
கண்டிப்பா
ஒரு ரோலா இருந்தாலும் பண்றீங்க, எவ்வளவு ரோல்ஸா இருந்தாலும் பண்றீங்க.
கண்டிப்பா பண்றோம்
இத்தனையும் பண்ணும்போது எப்படி சார் உங்களால பிசினஸ் சஸ்டைன் பண்ண முடியுது, எப்படி ரன் பண்ண முடியுது?
சார். நான் நான் வந்து ஒரு சாதாரண விவசாயி.
சரிங்க,
விவசாயியுடைய மனநிலை எனக்கு கண்டிப்பா புரியும்.
ஓகே,
அந்த வச்சு தான் நான் அந்த ஃபீல்டுக்குள்ள வந்தோம்.
சரிங்க,
ஒரு விவசாயி பல பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணி ஒரு பண்ணையை பாதுகாக்கணும்னா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறது நல்லாவே தெரியும்.
ஓகே, கண்டிப்பா,
அவங்க மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அதிகமாக லாபம் வேண்டாம், குறைஞ்ச லாபத்தில் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஜெய் தமிழாங்கிறத நம்பி என்னை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு ஆஃபராக கொடுக்குறேன்.
சரி, ஓகே, சரி, சரி, ஓகே
இது இதுதான் இதோடைய நோக்கம்.
ஓகே. ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். உண்மையாலுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பதிலா இருக்கு.
சரி
ஏன்னா விவசாயிகளுக்காக நீங்க இந்த விலை குறைப்பை செய்யறீங்க, அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கணும், எல்லா விவசாயிகளும் வந்து பயன்பெறணும் அப்படிங்கறதுக்காக இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கீங்க.
சரி, கண்டிப்பா.
முதல்ல நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்தின் சார்பாக இதை பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
நன்றி
இப்போ இந்த விலை நிலவரங்களுக்கு வருவோம். ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டுங்க, அதை எப்படி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம், எவ்வளோ அடி ரோல் நம்ம கிட்ட கிடைக்கும், எவ்வளோக்கு கம்மியா ஆர்டர் பண்ணலாம், எவ்வளோ அதிகமா ஆர்டர் பண்ணலாம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு இந்த சைஸில் எது வாங்கினீங்கனாலும் ஹைட்டும் பார்த்தீங்கன்னா நாலு அடியிலேருந்து பத்து அடியில் எது வாங்கினீங்கனாலும் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா டைமண்ட் கம்பி கிலோ நூறுரூபா தான்.
சரி, ஓகே, சரிங்க, ஓகே. கிலோ நூறுரூவா.
கிலோ நூறுரூபா தான்.
ஓகே ஓகே, சரி, நாற்பத்தி ஏழு கிலோ.
அஞ்சு அடி ஹைட்டில் நூறு அடி நீளம் வாங்கினீங்களா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு கிலோ வரும். நாற்பத்தி ஏழு கிலோ வரும்.
ஓகேங்க, சரிங்க,
ஒரு கிலோ முன்ன பின்ன அதாவது வரும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வெயிட் போட்டு நம்ம காட்டுவோம், நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஓகே
சரிங்களா? ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூறுரூபா, நாலாயிரத்தி எழுநூறுவா தான் ஒரு ஒரு ரோலு கொடுத்துட்றோம்.
ஓகே. ஒரு ரோலோட அஞ்சடி உயரத்துல நூறு அடி ரோல் வந்து நாலாயிரத்தி எழுநூறு ரூபா தான் வருது,
நாலா நாலாயிரத்தி எழுநூறுவா தான். அதுவும் உங்கள் ஏரியாவுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும், ஃப்ரீயாக வந்துடும்.
டிரான்ஸ்போர்ட் சார்ஜே இல்லாம. ஓகே ஓகே,
இன்னொன்று பார்த்தீங்கன்னா டைமண்ட் கம்பி இந்த ரேட்டு. அதே மாதிரி முள்ளு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, இது உங்களுக்கு தனியாக ஒரே ஒரு ரோல்னா ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ வேணும்னாலும் உங்கள் ஏரியாவுக்கு ஃப்ரீயாகவே வந்துடும்.
ஆமாம் sir. ஓகே okay ஓகே okay.
அதுவும் கிலோ நூறுரூபா தான். அஞ்சு கிலோவுக்கு மேலே வாங்கிட்டீங்கன்னாவே ஃப்ரீ டெலிவரி தான்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார், ரொம்ப அருமையா சொன்னீங்க. கட்டாயமா வந்து இது விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒரு உபயோகமான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்களுக்கு முன்னாடியே நீங்கள் கால் பண்ணி இந்த இத்தனை ரோல் வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நேரடியாக கூட வரலாம்.
ஓகே ஓகே
ஜெய் தமிழான்னு சொல்லிட்டு நம்ம ஆஃபீஸ் இருக்குது.
okay okay ஓகே
ஆஃபீஸ்க்கு டைரெக்டாக நீங்கள் வந்துட்டு கூட பார்த்துட்டு இந்த இத்தனை ரோல் வேணும், இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அட்வான்ஸாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம ஓட்டி கொடுத்துருவோம்.
ம் ஓகே, எவ்வளோ கேட்குறோமோ அவ்வளோ பண்ணி தந்துட முடியும்.
எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம ஓட்டி கொடுத்துருவோம்.
ஓகே, தொடர்பு என்ன கீழே கொடுத்துட்றேன்.
ஓகே சார்,
கட்டாயமா இது வந்து தேவைப்படுறவங்க வந்து உங்களை தொடர்பு கொள்வாங்க.
சரி,
உங்களோட இந்த பணி சிறக்கணும், மென்மேலும் வளரணும்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் பிரதர். ரொம்ப நன்றிங்க, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.